பிரதர்கிட்ட வந்து ஒரு சாட்சி எங்களுக்கு சாட்சி சொல்லணுங்க சொன்னாப்புல சரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கொடுத்துருக்காங்க. என்னுடைய போன் ஆஃப் பர்த் வந்து மத்திய பிரதேச. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் மத்திய பிரதேஷ் தான். படித்தது எல்லாம் மத்திய பிரதேஷ் தான். எங்கள் அப்பாவுக்கு சொந்த ஊர் வந்து ஊட்டி தான், ஆர்மியில் இருந்தாப்புல. அதனால நாங்கள் அங்கேயே செட்டில் ஆகிட்டோம். இப்போ ஒரு வருஷமாக நான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறேன். வேலை இதனால திருப்பூரில் தெக்கலூரில் இருக்கிறேன். ஒரு நம்பிக்கை, அதாவது ஆண்டவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை நம்ம இருதயத்துல உண்மையா இருந்துச்சுன்னா ஆண்டவர் என்னைக்குமே கைவிட மாட்டார். கைவிட்டதே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு எல்லா குழந்தைகளும் ஒன் போல தான், ஒரே மாதிரி தான். நம்ம தான் வேறுபாடுகள் பார்த்துட்டு இருக்கோம், ஆண்டவர் பார்க்க மாட்டார். ஆண்டவருக்கு அவருக்கு பிடிச்சமான பிள்ளையா நடந்துக்கணும், அவ்வளவுதான். அந்த நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். ஆனா சேட்டைகள் எனக்கு ரொம்ப ஜாஸ்திங்க. நிறைய வந்து சொல்லப்போனா வந்து குடிப்பழக்கங்கள், சிகரெட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சிகரெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4 to 5 packet cigarette அடிப்பேன். ஏன்னா வேலைகள் அந்த மாதிரி, குடி அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. கோவிட் வந்துச்சு. கோவிட் டயத்தில் வந்து எங்கள் கம்பெனி எல்லாமே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் சம்பளம் கொடுத்தாங்க, முழுக்க முழுக்க சம்பளம் வந்துச்சு. நான் அப்போது வந்து கோவிட்ல நிறைய சிகரெட் பழக்கம் ரொம்ப தப்பான இதில் சிகரெட்டு, இந்த பிளாக்ல கிடைக்கிற சாராய இதெல்லாம் வாங்கி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. 20 ஜூலை 2020 ஜூலை 25ஆம் தேதி, அதுக்கு முன்னாடியே ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்படுத்தல் காமிச்சார். 21ஆம் தேதி ஒரு வலி வந்துச்சு எனக்கு. ஆனா என்ன ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான வலியா இருக்குது. இந்த வலி வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா நிறைய பேர் பைக்ல இருந்து கீழே விழுந்திருக்கேன், கை கால் அடிபட்டிருக்கு, கைகள் விழுந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. அந்த வலியெல்லாம் இந்த வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. சரின்னா சரியா போச்சு, ஒரு அரை மணி நேரம் சரியா போச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஆண்டவர் அது நம்மளுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு, என்ன கொடுக்குறாரு, திருந்திக்கோ அப்படின்னு. ஆனா நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா அது புத்தி, நம்ம புத்தி அப்படித்தானே போகும். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா 25ஆம் தேதி ஜூலை திருப்பி காலையில 3:30 மணிக்கு எனக்கு வந்த வலி காலையில 7:30 மணி வரைக்கும் என்னை விடல, முடியல, வேர்த்து ஊத்துது ரொம்ப இது. அதுக்கப்புறம் வந்து என் ஒய்ஃபோட தம்பி வந்து பைக்ல வந்து என்னை உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போனா டாக்டர் சொல்றாப்புல 95% முடிஞ்சிருச்சுங்க, ஆனா அவரு பேசுறாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட நான் வந்து ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், என் தகப்பனே என்னை எடுத்துக்கணும்னா எடுத்துக்கணும், ஆனா எனக்கு சொர்க்கத்தை இடம் கொடு.
அப்படின்னு. ஏன்னா அது சின்னதுல இருந்தே எனக்கு ஒரு அது என்னன்னு தெரியல, நான் என்னமோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய தப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஆண்டவருக்கு ரொம்ப பயப்படுவேன். ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, இப்ப எங்க அம்மா கிட்ட இருந்து மறைச்சிட்டேன்னா எனக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சல் வந்துடும். நான் உடனே ஆண்டவருடைய பைபிளை தூக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு, எப்பா மன்னிச்சிருப்பா, நான் இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சரியா போயிடுவேன். ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் அந்த சிகரெட்டை விட்டுறேன், நான் உமது ஊழியத்துக்கு நான் வரேன், ஆனா என்னை நீ காப்பாற்று, இன்னும் ஒரு எனக்கு 30 வருஷம் கொடு அப்படின்னு. டாக்டர் சொல்றாப்புல, என் ஒய்ஃபை கூப்பிட்டு, என் ஒய்ஃபை இப்படி நிக்கிறாங்க, டாக்டர் பேசுறாரு, எனக்கு காது நல்லா கேக்குது. பின்னாடி என் பையன் வந்து, பெரிய பையன் வந்து பிடிச்சிருக்கான் கைய. முடிஞ்சு நீங்க ரிலேஷனுக்குலாம் சொல்லணும்னா சொல்லிடுங்க, ஏன்னா இசிஜி வந்து ரொம்ப டவுன் ஆயிருச்சு, பாடி வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஹலோ டாக்டர், வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அதை பண்ணு முதல்ல, நான் இப்போ போக மாட்டேன், இன்னும் நான் வந்து 30 வருஷம் நான் இருக்க போறேன் அப்படின்னு. டாக்டர் பயந்துட்டு உடனே வந்து உடனே ட்ரீட்மெண்ட் என்னென்னமோ பண்ணாங்க, இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்க, ரொம்ப இதாச்சு. திருப்பி ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தா அந்த இசிஜி இந்த இது எடுப்பாங்க, என்ஜிஓ எடுத்தாங்க. எடுத்து பார்த்தா 5 பிளாக்கேஜ், 35%, 45% அதிகமாக இருந்து 68%. அப்போ டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, இனிமே நீ சிகரெட் அடிச்சேன்னா தயவு செஞ்சு இங்கே வந்துடாத ஹாஸ்பிட்டலுக்கு, அப்படியே உன் கிறிஸ்டின் பெட்டியில படுத்துக்கோ, அப்படியே கொண்டு வச்சிருவாங்க அப்படின்னா. சரி ஓகே டாக்டர், அப்போ சிகரெட் அடிக்கிறதுனால ப்ராப்ளமா அப்படின்னு. ஆமா ஆமா அடிக்காதனால விட்டேன். திருப்பி என்னுடைய ஜாபுக்கு நான் திருப்பி வந்து ஒரு 2 மாசம் கழிச்சு நான் வந்துட்டேன், பெங்களூருக்கு வந்துட்டேன். ஒரு 2022, 2020 எனக்கு வந்துச்சு, 21 சரியா ஒண்ணுமே தெரியல, 2021. ஆனா என்னோட தப்பு, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த குடிப்பதை நான் விடலை, குடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். 2022 ஜூன் 11ஆம் தேதி காலையில 8 மணிக்கு திருப்பி வந்துச்சு எனக்கு அதே வலி. அப்ப சொன்னேன், சரி இனிமே தூக்கிடுவாரு நம்மள, விட மாட்டாரு அப்படின்னு. ஆனா நான் தங்கி இருக்கிறது வந்து ஒரு பிஜியில, லாட்ஜ் மாதிரி தான் இருக்கும் அது, பிஜியில தங்கியிருக்கேன். நான் வெளியில என்னால நடந்து வர முடியல, அந்த ரூம் விட்டு வெளியில லிப்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே வர வேர்த்து ஊத்துது. 2 நண்பர்கள், அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா வந்தாங்க. என்னை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து என்னுடைய மோத்திரத்தை நைட்ல கொண்டு போய் கீழே ஊத்துனாங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், ஆண்டவர் இருக்காரு, அவர் எந்த ரூபத்திலையும் வருவார், யார் ரூபத்திலையும் வருவார். அப்போ அந்த ஜெயதேவா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். அங்கிருந்து என்னோட தங்கச்சி சொன்னப்ப நீங்க மதுரைக்கு வந்துரு அப்படின்னாங்க. நான் அங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி மதுரைக்கு வந்துட்டேன். மதுரையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எனக்கு வந்து 5 நாளைக்கு அப்புறம் எனக்கு திருப்பி என்ஜிஓ நடக்குது.
ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவர் நான் பண்ணது தப்பு தான், குடிச்சது தப்பு தான், என்ன இனிமேல் நான் அதையும் விட்டுறேன், உங்க இஷ்டம், எடுக்கணும்னு எடுத்துக்கோ. ஆனா நீ முதல்ல எனக்கு சொல்லியிருக்கிற 30 வருஷம் தாரேன்னு. நான் எப்போதுமே ஆண்டவர்கிட்ட பேசினேன்னா எப்படி என் தகப்பன்கிட்ட கேட்பானோ, எப்பா ஏசப்பா, எங்க அப்பாட்ட கேட்பேன், எப்பா எனக்கு பைக் வேணும், வாங்கி தரலையா நான் 10 நாள் சாப்பிட மாட்டேன்னு. அதே மாதிரி தான் நான் ஆண்டவர்ட்டையும் பேசுவேன். கண்டிப்பா கொடுப்பாருங்க, நீங்க போராடி பாருங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. இப்ப எனக்கு வேலை போச்சு 5 நாளைக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல வேலை எனக்கு வேணும், நல்ல சம்பளத்தை வேணும். இப்ப பெங்களூர்ல எனக்கு 42,000 ரூபாய்க்கு எனக்கு வேலை கிடைச்சிச்சு. உண்மையில இது வந்து மிராக்கல், இதெல்லாம் நடக்கிறதுலாம் மிராக்கல் தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ஜிஓ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்கேன். அப்போ என்ஜிஓ வந்து இந்த இடத்து நரம்புல இருந்து கட் பண்ணி பண்றாங்க. எனக்கு பண்ண டாக்டர் சொல்றாப்புல பெரிய, ஏன்னா அவங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த உள்ள அந்த இது ஹார்ட்டுக்கு போறது பாத்துட்டு இருக்காங்க. இவர் யார் வந்து கூட நீங்க வந்து விட்டது, இவருக்கு ஒரு பிளாக்கேஜுமே இல்லை, எல்லா பிளாக்கேஜும் கிளியரா இருக்கு, இவர் எதுக்கு இங்க வந்தாரு அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் ஜேம்ஸ் உங்களை யார் இங்க பண்ணுவாங்க? சார் இல்ல சார் எனக்கு வலி இருந்துச்சு. வலியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, சும்மா வந்திருக்குங்க உங்களுக்கு வலி, பிளாக்கேஜே இல்லை. நான் எனக்கே பக்குன்னுச்சு. உடனே சொன்னேன், என் பக்கத்துல வந்து ஒரு கிறிஸ்டியன் பிரதரு ரிலேட்டிவ் அவர் இருக்காப்புல. அவர் என்ன சொன்னார்னா, என் கையை பிடிச்சிட்டு, ஜேம்ஸ் முதல்ல ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லு, ஏன்னா அவரு பண்ணாம இது எவனாலையும் பண்ணவே முடியாது அப்படின்னா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா, இனிமேல் நான் கண்டிப்பா உன்னோட இதுல இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து குடியும் கிடையாது, சிகரெட்டும் கிடையாது. அதை தவிர வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு விபத்து என் கூட நடந்துச்சு. 2022 11 ஜூனுக்கு எனக்கு நடந்த ஹார்ட் அட்டாக்கு, 21 ஆகஸ்ட் நான் கேரளால மார்க்கெட்டிங்ல இருக்கேன். கர்நாடகால சிரிதி அப்படிங்கிற ஊர்ல வந்து நாங்க இனோவா கார்ல போய்கிட்டு இருக்கோம். நான் எப்போதுமே வந்து பைபிள் தான். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் எனக்கு வந்து இந்த பைபிள் ஞானங்களை கொடுத்தாரு. நான் அதுக்கு முன்னாடி பைபிளை வாசிச்சது கிடையாதுங்க, வாசிக்கவே மாட்டேன். எவ்வளவோ சொல்லுவாங்க வீட்டுல, கேட்கவே மாட்டேன், பைபிள் வாசிக்கவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் புதிய ஏற்பாடு தானே சொல்லுவாங்க தமிழ்ல, புதிய ஏற்பாடு ஃபுல்லா முடிச்சுட்டேன். இன்னைக்கு பழைய ஏற்பாடு 2 ராஜாக்கள் முடிக்க போய்கிட்டு இருக்கேன். பைபிள் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் கூட நடந்த ஒரு பெரிய விபத்து என்னன்னா, இனோவா கார்ல டிரைவரு ஏஜென்ட், நான் பின்னாடி உட்கார்ந்துருக்கேன். காதுல ஹெட்போன்ல மாட்டிக்கிட்டு ஒரு ஹிந்தி கிறிஸ்டியன் சாங்ஸ், அது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, லேச்சல் முஜே லேச்சல் முஜே அப்னியோர் லேச்சல்னு ஒரு பாட்டு இருக்கு, சாங் இருக்கு. அதாவது என்னை கொண்டு போ கொண்டு போ உன்னுடைய பாதையில கொண்டு போ அப்படின்னு சாங் இருக்கு. அந்த சாங்கை வந்து நான் கேட்டுக்கிட்டு பைபிளை கையில வச்சிருக்கேன். என்னுடைய பேக்ல இருக்கும், இந்த பேக்ல வந்து பைபிளை வச்சுட்டு இருக்கேன், பின்னாடி உட்காந்துருக்கேன். டிரைவர் செம்ம ஸ்பீட்ல வண்டி போய்கிட்டு இருக்கு, 100 110 ஸ்பீட்ல. எனக்கு அப்பவே தெரிஞ்சு ஏதோ ஒன்று நடக்க போகுது.
ஏன்னா இவன் போற வேகத்தை பார்த்தோன்னா அப்படியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிட் ஆகி அந்த இனோவா கார் வந்து இப்படி இப்படி போகுது, முள்ள மேலே ஏறல. நான் அப்படியே சுத்துறேன். அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே இது உங்களுக்கு சித்தம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா. உண்மையில சொல்றேங்க, ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க கேட்கல, கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஹிந்தியில எனக்கு வந்த சவுண்டு, மத் டர் மே தெரே சங், பயப்படாத உன் கூட நான் இருக்கேன். உடனே நான் அந்த டிரைவர்கிட்ட சொல்றேன், ஏ பயப்படாதப்ப ஒண்ணு இல்லை, ஏன்டா கூறு கட்ட குப்பை வண்டி கார்ல ஏர்ல போய்கிட்டு இருக்கு, நீ பயப்படாதன்னு சொல்றேன். பார்த்தா நேரம் ஒரு தோட்டத்துல போய் விழுந்துச்சு வண்டி. எங்க 3 பேருக்குமேங்க ஒரு சின்ன கீறல் கூட வரலங்க. ஆண்டவர் 3 பேரையும் காப்பாத்தினார். இதுக்கு மேல மிராக்கல் வந்து ஒரு மனுஷன் லைஃப்ல வந்து வர்றதுன்னு பெரிய விஷயமே கிடையாது. பணங்கிறது வேற விஷயம், வரும் போகும். ஆனா லைஃப்ல வந்து ஒருத்தனை திருப்தி கொண்டாடுறது பெரிய விஷயம். ஒரு சின்ன ஒரு மெசேஜ் மட்டும், நம்பிக்கைங்கிற மெசேஜ், பைபிளோட மெசேஜ் நான் கொடுக்குறேன், அவங்க சொல்றேன். ஒரு ஸ்திரீ இருந்தாப்புல, அந்த ஸ்திரீக்கு வந்து பல வருஷங்களா ஒரு வியாதி இருந்துச்சு. ஆனா அவ என்ன நினைச்சான்னா, ஆண்டவர் வர்ற டயத்துல அவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டுட்டேனாலும் நான் குணமாயிருவேன். இது வந்து நம்பிக்கை, பயங்கரமான நம்பிக்கை. அந்த ஸ்திரீ வஸ்திரத்தை தொட்டாரு. ஆனா ஆண்டவருக்கு தெரியாது எந்த ஸ்திரீ தொட்டிருக்காங்க. ஆனா ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி அதுல இருந்து வெளியே போகும்போது தெரியும். திரும்பி பார்த்துட்டு கேட்பாரு. ஏன்னா அங்க ஆயிரக்கணக்கான கூட்டம் இருக்குது, தொட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து லேடிஸ் நம்பிச்சு குணமானாங்க. அதே மாதிரி நான் இன்னைக்கு ஆண்டவரை நம்புறேன். ஆண்டவர் இப்பவும் எனக்கு, நான் 2.5 வருஷமா நான் வீட்டுல இருந்து தூரத்தை தான் இருக்கேன். ஆனா ஆண்டவர் என் கூட எப்போதும் இருப்பார், எப்போதும் இருக்கிறார். ஸோ பைபிள்ல ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அதாவது ஹிந்தியில எனக்கு தான் நல்லா வரும், ஆனா ஹிந்தியில சொல்லப்படலாம். ஹிந்தி புரியுமா யாருக்கும்? புரியாது. அதாவது जहां मेरे नाम से एक दो जन प्रार्थना करते हैं वहां मैं मौजूद हूं அப்படின்னு. அதாவது அதை தமிழ்ல எப்படி சொல்லணும்னா, எங்க என் பேரை சொல்லி 2 பேர்கள் 3 பேர்கள் ஜெபம் பண்ணுகிறார்களோ அங்க அந்த இடத்தில் என்னுடைய பரிசுத்த ஆத்மா அங்க இருக்குது அப்படின்னு இருக்காரு. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் வந்து நம்மளை இவ்வளவு பேரை வச்சிருக்காப்புல கூட அவருடைய பரிசுத்த ஆத்மா இங்கதான் அப்படியே உலாவிக்கிட்டு இருக்கும். நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனா இங்க இருக்கு. Thank you. என்னுடைய இது கேட்டதுக்காக ரொம்ப நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக பாஸ்டர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.